படியில் பயணம் நொடியில் மரணம் சொல்லுவாங்க. இந்த ஒரு வாசகத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி தான் மேல்மருவத்தூர்ல ஒரு சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் பக்கத்துல வந்து ஒரு பிரைவேட் காலேஜ் வந்து இருந்திருக்கு. இந்த பிரைவேட் காலேஜ்ல நிறைய மாணவர்கள் வந்து படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜை வந்து முடிச்சுட்டு ஒரு சில மாணவர்கள் வந்து பஸ்ல, ஒரு பிரைவேட் பஸ்ல வந்து டிராவல் பண்ணி வந்து போயிருக்காங்க. இதுல வந்து ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து படியில தொங்கிட்டு பயணம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி படியில தொங்கிட்டு வந்து பயணம் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரைவேட் பஸ் மூவ் ஆகும்போது என்ன வந்து ஆயிருக்குன்னா, சாலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் லாரி ஒண்ணு நிறுத்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு பஸ் வந்து ஸ்பீடா வந்து போனனால அந்த கண்டெய்னர் லாரி மேல அந்த பஸ் வந்து மோதிருச்சு. ஸோ அந்த பஸ் வந்து மோதும் போது என்ன ஆயிருக்குன்னா, இந்த படியில வந்து மாணவர்கள் தொங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களும் அந்த கண்டெய்னர் லாரி மேல போய் வந்து மோதிருக்காங்க. லாரிக்கும் பஸ்ஸுக்கும் இடையில சிக்கி கிட்டத்தட்ட வந்து 4 மாணவர்கள் வரைக்கும் இந்த ஒரு விபத்துனால வந்து உயிரிழந்திருக்காங்க. இதை வந்து கேட்கும் போதே அந்த அளவுக்கு மனசுக்கு சங்கடமா வந்திருக்கு. இதுல வந்து 3 மாணவர்கள் வந்து ஸ்பாட்லேயே வந்து உயிரிழந்திருக்காங்க. ஏன்னா லாரியும் பஸ்ஸும் வந்து அப்படியே வந்து மோதுறனால அவங்க வந்து ரெண்டுக்கும் இடையில வந்து சிக்கி அந்த இடத்துல பயங்கரமா ரத்தம் வந்து கசிஞ்சு ஸ்பாட்லேயே 3 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இதுல ஒரு மாணவர் வந்து உயிருக்கு போராடின நிலையில வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவருக்கு வந்து சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்க. சரி, எப்படியாவது அவரை காப்பாத்திடலாம் நினைச்சிட்டு இருக்கும்போது அவரும் சிகிச்சை பலனின்றி வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் எல்லா இடத்துலயுமே மிகப்பெரிய பரபரப்பா வந்து போய்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி படியில தொங்கிட்டு வந்த நிறைய மாணவர்கள் வரைக்கும் இந்த ஒரு விபத்துல வந்து சிக்கி படுகாயம் அடைஞ்சு நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சிகிச்சை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்கும் போதுதான் அந்த அளவுக்கு ரொம்பவே சோகமா இருக்கு. ஏன்னா எவ்வளவுதான் அவேர்னஸ் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி படியில தொங்கி டிராவல் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ் கூட்டமா இருந்தா அடுத்தடுத்த பஸ்ல போங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் சொல்லியுமே கூட வந்து மாணவர்கள் வந்து கேட்கவே மாட்றாங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி படியில தொங்கிட்டு போனனால 4 மாணவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்தினர் வந்து கதறதை வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனசுக்கு சங்கடமா வந்திருக்குங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்னு சொல்லிட்டு காலேஜ் படிக்கிற மாணவர்கள் இப்பெல்லாம் வந்து சாக வேண்டிய வயசா, இவங்க பண்ண தப்புனால எந்த மாதிரி ஒரு சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்குன்னு பாருங்க. இப்ப இந்த 4 மாணவர்களுமே ஒரே கல்லூரியை சேர்ந்தவங்க. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த காலேஜே வந்து ஒரு நாள் லீவ் விட்டு இவங்களோட மரணத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. காலேஜ் மாணவர்கள் எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு ஆழ்ந்த இரங்கல் எல்லாத்தையுமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, இதெல்லாம் அந்த காலேஜ் நிர்வாகம் பண்ணாலுமே அந்த மாணவர்களுக்கு வந்து கொஞ்சமாவது விழிப்புணர்வை வந்து கிரியேட் பண்ணணுங்க. ஏன்னா இந்த 4 மாணவர்களுமே ஒரே காலேஜை சேர்ந்தவங்களா வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அடுத்து மாணவர்கள் இந்த மாதிரி தவறை வந்து பண்ணக்கூடாது. பாத்தீங்களா, படியில தொங்கிட்டு போனனால எந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு, அதனால இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லா வந்து இருக்கணும், இனிமேல் யாருமே படியில தொங்க போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி அடுத்து இருக்க மாணவர்களையாவது வந்து காப்பாத்துற முயற்சியை வந்து இப்போ உள்ள பள்ளி நிர்வாகம் எல்லாமே வந்து பண்ணணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா எவ்வளவோ தூரம் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வை ஏற்படுத்தி எவ்வளவோ அவேர்னஸை கிரியேட் பண்ணாலும் மாணவர்கள் வந்து புரிஞ்சுக்காம அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நிமிஷம் அவங்க பண்ற தப்புனால அவங்களோட உயிரே எவ்வளவு நொடியில வந்து போயிருதுன்னு பாருங்க. இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாவது இனிமேல் பஸ்ல கூட்டம் கூட்டமா போறவங்க படியில நின்னுட்டு போகாம அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி போனா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இல்ல நாங்க இப்படிதான் படியில தொங்கிட்டு போவோம், நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்னா இன்னும் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்கதாங்க வந்து செய்யும். ஆனா இந்த மாதிரி சம்பவங்களை வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு தான் மனசுக்கு வந்து வருத்தமா வந்திருக்கு. பாவம் அவங்கள பெத்தவங்களுக்கு வந்து எவ்வளவு தூரம் வந்து கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்களோட உடலை வந்து வாங்குறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்க பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து கதறி அழுகுறாங்க. இது மட்டும் இல்லாம இறந்து போன மாணவர்களோட நண்பர்கள் எல்லாருமே பஸ் டிரைவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எப்படி வந்து இந்த மாதிரி வண்டியை ஓட்டிருக்கலாம், எப்படி வந்து அந்த லாரி மேல வந்து இடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்னதான் டிரைவரை வந்து குற்றம் சொன்னாலும், என்னதான் வந்து கண்டக்டர்ஸ் இவங்களை குற்றம் சொன்னாலும் நம்ம வந்து கவனமா வந்து இருக்கணும். நம்ம நம்மளோட உயிரை வந்து காப்பாத்திக்கணும் அப்படின்னா நம்ம தான் சேஃபா வந்து பஸ்ல டிராவல் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சோகமான சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.